கோயில் உபரி நிதியை மிக மோசமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்காகவும் இந்து மத பிரச்சாரத்திற்காக மட்டும்தான் செலவு செய்யலாம் என்பது நீதிபதி அளித்த தீர்ப்பு. ஆனால் யானைக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டுவேன், யானைக்கு நினைவிடம் கட்டுவேன், செத்துப்போன யானைக்கு, கோயிலில் செத்துப்போன யானைக்கு நினைவிடம் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கான். கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், வணிக வளாகம், திருமண மண்டபம், எவ்வளவோ கோயில்கள், ஆயிரக்கணக்கான கோயில்கள் ஒருவேளை பூஜைக்கு வழி இல்லாமல், அந்த அர்ச்சகருக்கோ பூசாரிக்கோ சம்பளம் கொடுக்க வக்கில்லாமல் இருக்கின்றன. வருடத்திற்கு ஆறாயிரம் கோடி வர வேண்டிய இடத்தில் இருநூறு கோடி ரூபாய் வசூல் செய்து அதை செய்துவிட்டோம் என்று மார்தட்டி கொண்டு கோயில்களிலிருந்து நானூறு கோடி ரூபாய் நிர்வாக கட்டணமாகவும் தணிக்கை கட்டணமாகவும் எடுத்துச் செல்கிறார். அதாவது ஒரு கோயிலுக்கு பத்து வருட கணக்கோ அஞ்சு வருட கணக்கோ இருபது வருட கணக்கோ கொடுக்காமல் பத்திரமாக வைத்திருக்கிறார்கள். யோக்கியர்களாக இருந்தால் கொடுக்க வேண்டியதானே. இவர்கள் யோகியர்கள் உத்தமர்கள் என்று நான் சொல்லுகிறேன், ஆனாலும் கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். என்ன சொன்னாலும் எருமை மாடு மீது பெய்த மழையாக இருக்கிறது என்று சொன்னேன். உடனே அரசு வழக்கறிஞர் மிகவும் கோபப்பட்டு இவர் எங்களை இன்சல்ட் செய்து விட்டார். நான் சொன்னேன், இல்லை இல்லை, அப்படி செய்யவில்லை, எருமை மாடை இன்சல்ட் செய்த. கோயிலின் நோக்கம் தர்மம், சனாதன தர்மம், அந்தந்த சம்பிரதாய தர்மம், இவற்றுக்காகத்தான் கோயில், பொதுமக்களுக்காக கோயில் இல்லை. அது அங்கேயும் வரும். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமா. பொதுமக்கள் என்ற வார்த்தையே தவறு. இந்து பொதுமக்கள்னு சொல்லுங்க, வைணவ பொதுமக்கள்னு சொல்லுங்க, சைவ பொதுமக்கள்னு சொல்லுங்க. பெரிய பெரிய தனவந்தர்கள் கோயிலில் நாட்டியம் ஆடுவோர் உட்பட கோயிலை ஸ்தாபித்திருக்கிறார்கள். அந்த கோயிலை எந்த நோக்கத்திற்காக அந்த கோயில்களை ஸ்தாபித்தார்களோ அந்த நோக்கங்கள் படி அவை நிறைவேறுவதற்கு பலபடியான சொத்துக்களையும் விட்டு சென்றிருக்கிறார்கள். அயலவர்கள் படையெடுப்பினால் அந்த சொத்துக்களின் நிலையெல்லாம் பெரும்பாலும் மாறிவிட்டன. இருப்பினும் இன்றைக்கு இந்த உத்தமர்கள் நிறைந்த அறநிலைத்துறையிலே அவர்கள் கொடுக்கின்ற கணக்குப்படி நாலு லட்சத்தி எழுபத்தெட்டு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர்கள் விளைநிலங்கள், இருபத்தி ஒம்பது கோடி சதுர அடி மனைகள், இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கட்டிடங்கள் கோயில்களுக்கு அசையா சொத்துக்களாக இருக்கின்றன. அசையும் சொத்துக்களாகிய நகைகள் பற்றி பேசினால் மேலே பேச முடியாது, துக்கம் தொண்டையை அடைக்கும். இருக்கட்டும். இந்த சொத்துக்களிலிருந்து பெறுகின்ற வருமானத்தை வைத்து கோயில்களின் நோக்கங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். முறையான வருமானம், மார்க்கெட் ரெண்ட் கிடையாது, ஃபேர் ரெண்ட். சரி, அப்படி பார்த்தால் எவ்வளோ வர வேண்டும்? We are there to give better management என்பது ஒவ்வொரு வழக்கிலும் அறநிலைத்துறை சொல்லுகின்ற வாதம். நாங்கள் மேம்பட்ட நிர்வாகத்தை அளிப்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். சரி, இந்த மேம்பட்ட நிர்வாகிகள் வருடத்திற்கு ஆறாயிரம் கோடி வர வேண்டிய இடத்தில் இருநூறு கோடி ரூபாய் வசூல் செய்து அதை செய்துவிட்டோம் என்று மார்தட்டி கொண்டு கோயில்களிலிருந்து நானூறு கோடி ரூபாய் நிர்வாக கட்டணமாகவும் தணிக்கை கட்டணமாகவும் எடுத்துச் செல்கிறார்கள். பன்னிரெண்டு சதவீதம் நிர்வாக கட்டணம், நாலு சதவீதம் தணிக்கை கட்டணம். அந்த தணிக்கை எப்பேற்பட்ட அற்புதமான திறன் வாய்ந்த தணிக்கை என்று பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடத்திலிருந்து பதினெட்டு புள்ளி அறுபத்தி ஒம்பது லட்சம் தணிக்கை ஆட்சேபனைகள் தீர்வு செய்யப்படாமல் இருக்கின்றன. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கூட இல்லை, பதினெட்டு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம். இந்த தகவலை யார் கொடுத்திருக்கிறார் என்றால் தமிழ்நாடு அரசின் தலைமை தணிக்கை இயக்குனர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் தமிழ்நாட்டின் அறநிலைத்துறை ஆணையர் திரு முரளிதரன் அவர்களுக்கு முப்பத்தி ஒன்று மூணு இருபது இருபத்தி மூணு என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே இதை குறிப்பிடுகிறார். மூன்று விஷயங்கள் குறிப்பிடுகிறார். அறநிலைத்துறைக்கு கணக்கு முடிந்து தணிக்கைக்கு கொடுக்கப்படாமல் வைத்திருக்கக்கூடிய அற நிறுவனங்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி சொச்சம். அது எவ்வளோ வருட கணக்கு கொடுக்கவில்லை? எழுபத்தி ரெண்டாயிரம் வருட கணக்கு கொடுக்கவில்லை. அதாவது ஒரு கோயிலுக்கு பத்து வருட கணக்கோ அஞ்சு வருட கணக்கோ இருபது வருட கணக்கோ கொடுக்காமல் பத்திரமாக வைத்திருக்கிறார்கள் அறநிலைத்துறை நிர்வாகிகள். இரண்டாவது, பத்தொம்போதாயிரம் அறநிறுவனங்களுக்கு கணக்குகளே தயாரிக்கப்படவில்லை. இப்படி ஒரு உயர்ந்த அதிகாரி அறநிலைத்துறை ஆணையருக்கு எழுதி இதையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் என்று கணக்கு எழுதுகிறார். அந்த கடிதத்துக்கு உத்தமர்கள் துறை ஆணையர் என்ன விடை கொடுத்தார் என்று தெரியவில்லை. அந்த விடை என்ன கொடுக்கப்பட்டது என்று கேட்டு தகவல் அறியும் சட்டத்தில் மனு போட்டேன். இதுவரை பதில் இல்லை. பல மாதங்களாக பல கோயிலிருந்து ஆர்டிஐயில் வருவது. இவர்கள் யோக்கியர்களாக இருந்தால் கொடுக்க வேண்டியதானே. இவர்கள் யோகியர்கள் உத்தமர்கள் என்று நான் சொல்லுகிறேன், ஆனாலும் கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். நிர்வாகம் என்பது செக்குலர் நிர்வாகம் மட்டும்தான் கோயிலில், அதுவும் கோயிலில் மிக மிக மோசமாக நிர்வாகம் நடைபெற்று குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் ஒரு செயல் அலுவலரை நியமனம் செய்யலாம் என்பதுதான் சட்டமும் நீதிமன்றமும் அரசியல் சாசன அமர்வும் சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் வருடம் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வைத்தீஸ்வரன் கோயில் வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு ஐந்து நீதிபதிகள் ஒருமனதாக சொன்னது, the deputy commissioner or the commissioner or even the court cannot appoint an executive officer. A case must be made out for every such appointment. உச்சநீதிமன்றம் சொல்லுகின்ற தீர்ப்பு சட்டமாக மாறிவிடும். அந்த சட்டத்தை பின்பற்ற வேண்டியது இவர்கள் கடமை. இது குறித்து நான் நீதிமன்றத்திலேயே பேசினேன். உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளும் சரி, இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்புகளும் சரி, என்ன சொன்னாலும் எருமை மாடு மீது பெய்த மழையாக இருக்கிறது என்று சொன்னேன். உடனே அரசு வழக்கறிஞர் மிகவும் கோபப்பட்டு இவர் எங்களை இன்சல்ட் செய்து விட்டார். நான் சொன்னேன், இல்லை இல்லை, அப்படி செய்யவில்லை, எருமை மாடை இன்சல்ட் செய்தேன். இதுதான் நடக்குது. சிதம்பரம் கோயிலில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு போட்ட பிறகு ஒன்பது மாதங்களுக்கு வெளியே வர மனசு இல்லை. இத்தனைக்கும் தீட்சிதர்களை ரொம்ப ஆதரித்த ஜெயலலிதா ஆட்சி அப்படிங்கிறாங்க. இல்லை, ஒன்பது மாதத்துக்கு வெளில வரல. இப்போ ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை சொன்ன நீதிபதி யாருன்னு நான் சொல்லவில்லை, காரணம் இங்கே இருப்பவர் ஒருத்தருடைய தெரிந்தவர் அவர், வரசித்தி விநாயகர் பெசன்ட் நகரில் அந்த தீர்ப்பு வழங்கினார் நீதிபதி. செயலர் பதவி ஐந்து வருடம் முடிந்து விட்டது இல்லையா, உங்கள் விதிகளே சொல்கின்றன இல்லையா, ஐந்து வருடத்திற்கு மேல் செல்லாது என்று, வெளியே கிளம்பி போங்கள், அரங்காவிடம் ஒப்படையுங்கள் என்று அந்த தீர்ப்பு. திருடனுக்கு தேள் கொட்டி விட்டது. பேசாமல் இருக்கிறார்கள். அந்த பெசன்ட் நகர் வரசித்தி விநாயகர் கோயிலிருந்து நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் அனுப்புகிறார்கள். ஒரு வருடம் கழித்து இவர்கள் கமிஷனர் ஒரு அப்பீல் போடுறார். அந்த அப்பீல் விசாரணைக்கு வருகிறது. விசாரணை போது நீதிபதி கேட்கிறார், இவர்கள் எந்த குற்றச் செயலுக்காக இவர்கள் நீக்கப்பட்டு செயல் அலுவலர் நியமிக்கப்பட்டார்? இந்த கேள்வி எந்த நீதிபதியும் கேட்பார் தானே. செயல் அலுவலர் நியமனம் எந்த காரணத்திற்காக? அப்போது வழ அரசு வழக்கறிஞர் சொல்கிறார், இல்லை எந்த குற்றச்சாட்டும் இல்லை, எங்களுக்கு உரிமை இருக்கிறது, நாங்கள் போட்டோம். அப்படி செய்ய முடியாதே என்று சொன்னவுடன் கொஞ்சம் அவகாசம் வாங்கி கொண்டு ஓடியவர்கள் தான். கடைசியில் ஜூலை மாதம் வழக்கு விசாரணைக்கு வருகிறது, இருபது இருபத்தி மூணு. தலைமை நீதிபதி அந்த தீர்ப்பில் எந்த தவறும் இல்லை, மூன்று மாதம் அவகாசம் கொடுக்கிறோம், ஒப்படைத்து விட்டு செல்லுங்கள் என்று தீர்ப்பு. இதுவரை போகவில்லை. ஐநூற்றி எழுபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு என்ற ஒரு வழக்கு. அந்த வழக்கில் மாண்புமிகு நீதிபதிகள் ஆதிகேசவலு அவர்களும் திரு மகாதேவன் அவர்களும் மிக நீண்ட தீர்ப்பு அளிக்கிறார்கள். இருநூத்தி இருபத்தஞ்சு பக்கம். அதில் எழுபத்தஞ்சு உத்தரவுகள், டைரக்ஷன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதையெல்லாம் நிறைவேற்ற முடியாது என்று இவர்கள் சீராய்வு மனு போடுகிறார்கள். அந்த சீராய்வு மனுவும் முடிந்து விட்டது. அது முடிந்து அதன் பிறகும் பேசாமல் இருக்கிறார். கோயில் உபரி நிதியை மிக மோசமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்காகவும் இந்து மத பிரச்சாரத்திற்காக மட்டும்தான் செலவு செய்யலாம் என்பது நீதிபதி அளித்த தீர்ப்பு. ஆனால் யானைக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டுவேன், யானைக்கு நினைவிடம் கட்டுவேன், செத்துப்போன யானைக்கு, கோயிலில் செத்துப்போன யானைக்கு நினைவிடம் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கான்.
கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், வணிக வளாகம், திருமண மண்டபம், எவ்வளவோ கோயில்கள், ஆயிரக்கணக்கான கோயில்கள் ஒருவேளை பூஜைக்கு வழி இல்லாமல், அந்த அர்ச்சகருக்கோ பூசாரிக்கோ சம்பளம் கொடுக்க வக்கில்லாமல் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் இந்த உபரி நிதி செலவு செய்ய மாட்டோம். இந்த அளவில் போய்கொண்டிருக்கிறது. தலைப்பு டெம்பிள் கண்ட்ரோல் என்பது. கண்ட்ரோல் என்று சொன்னால் கட்டுப்பாடு, அழுத்தமான கட்டுப்பாடு. ரெகுலேஷன் என்று சொன்னால் நெறிமுறைப்படுத்துதல். சட்டத்தின் நோக்கமே நெறிமுறைப்படுத்துவதாகத்தான் இருக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் சிதம்பரம் கோயிலில் to control is to regulate என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நீ கண்ட்ரோல் பண்ணுறியா பண்ணு, ரெகுலேஷனாக பண்ணு. என்னை கேட்டு தான் கும்பாபிஷேகம் தேதி வைக்கணும். ஜெயலலிதா கேட்காம ஒருத்தன் கும்பாபிஷேக தேதி வச்சுட்டான். அப்புறம் பாவம் அவன் ஏதோ ஒரு விபத்தில் அவன் கால் ஒடிஞ்சு போச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த அந்த விபத்து கூட போயஸ் கார்டன் பக்கத்தில் தான் நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன். அன்றிலிருந்து அவன் அந்த பதவி நீக்கப்பட்டு வேறு ஆள் வந்துட்டான். அந்த ஜெயலலிதா அம்மையார் போகக்கூடிய சில கோயில்களில் திருவொற்றியூர் கோயிலும் ஒன்று. பல பல சம்பவங்கள். இப்பொழுது நானும் திரு ரங்கராஜ நரசிம்மனும் நீதிமன்றத்தில் போராடி கொண்டிருக்கிறோம் எங்களால் முடிந்த அளவில். எங்களுக்கு என்ன கஷ்டம் வருகிறது என்று பார்த்தோம் என்றால், அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் தான் கோயில்களின் இந்த அவல நிலைக்கு காரணம் என்றால், இன்னும் ஒரு காரணமும் இருக்குது. அந்த காரணம் நான் சொல்லக்கூடாது, தான் சொல்லிடுறேன். உண்மையை சொல்கிறதுக்கு என்ன தயக்கம்? மூன்றாவது காரணம் நீதிமன்றங்கள். ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு, சட்டம், இவற்றையெல்லாம் தாண்டி தீர்ப்புகள் வருகின்றன, இல்லை வராமல் இருக்கின்றன. இது மிக மோசமான ஒரு நிலைமை. எல்லாரும் கேட்கிறார்கள், ட்விட்டரில் நான் ஒரு ட்வீட் போட்டேன்னா, இல்லைன்னா ரங்கராஜன் அவர் ஒரு ட்வீட் போட்டார்னா, why don't you file a contempt அப்படின்னு என்னை கேள்வி கேட்குறேன். Sir, shall we file a case அப்படின்னு நான் வீன்னு போட்டாலும் நான் உடனே நான் பதில் சொல்கிறேன், sir we are very happy to see this we, நீங்களும் வாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சைலன்ஸ். நீதிமன்ற தாமதம் என்பது இந்த நாட்டில் ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய விஷயம். The question of fact, the question of law, இது இரண்டும் தான் நீதிமன்றங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் வழக்கறிஞர் கிடையாது. இருப்பினும் இருபது இருபத்தி ஒன்று நான் முடித்து விடுகிறேன் ரெண்டு நிமிடத்தில். இருபது இருபத்தி ஒன்றில் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு வழக்கு வந்தது. கோயில் பணத்தை எடுத்து பத்து கல்லூரிகள் அமைக்கப் போகிறோம் என்று அரசு ஆரம்பித்தது. அது நாலு கல்லூரிக்கு ஒரு ஜியோ அரசாணை வெளியிட்டு ஆரம்பிக்க முற்பட்டார்கள். ஒரு கல்லூரி மட்டும் ஆரம்பிக்கப்பட்டது. அது மாண்புமிகு முதல்வர்களுடைய தொகுதியாகிய கொளத்தூர் தொகுதி. பாக்கி இன்னொரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு கனிமொழி அவர்களுடைய தொகுதி விளாத்திக்குளம். கொளத்தூர் கபாலீஸ்வரர் கோயிலிருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. விளாத்திக்குளம் எந்த கோயில் பணம் எடுக்கப்படுகிறதோ திருச்செந்தூர் கோயில், அந்த கோயிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. அவர்கள் ஆரம்பிக்க முற்படுகின்ற இடம் விளாத்திக்குளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுடைய இடம், பத்தொம்போது ஏக்கர். அந்த பத்தொம்போது ஏக்கரும் வேத பாராயணத்திற்காக கொடுக்கப்பட்ட இடம். குதிரை கீழே தள்ளி குழியும் பறிச்சுதான் அந்த கதை. நான் நீதிமன்றத்தில் வாதாடினேன். மிக அருமையான நீதிபதி திரு சஞ்சீவ் பானர்ஜி அவர்கள் எப்போது ஓய்வு பெற்று விட்டார்கள். அந்த நல்ல நீதிபதி இங்கே வேண்டாம், மணிப்பூருக்கு செல்லட்டும், இல்லை மிசோராமுக்கு செல்லட்டும் என்று அனுப்பிவிட்டார்கள். அவர் எனக்கு ஸ்டே கொடுத்த சில நாட்களில் அந்த நீதிபதி தன்னுடன் கூட இருந்த நீதிபதியுடன் விவரமாக கேட்டு, இந்த நான்கு தீர்ப்பு, நான்கு கோயில் அனுமதிக்கிறேன், ஆறு கோயிலுக்கு தடை உத்தரவு விதிக்கிறேன், இந்த நான்கு கோயிலும் இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டது என்று சொல்லி தடை உத்தரவு வழங்கினார். அந்த உத்தரவில் இந்த நான்கு கல்லூரிகளும் ஒரு மாதத்தில் இந்து மதம் குறித்த விரிவான பாடம் திட்டம் வேண்டும். சும்மா வந்து இந்த மகான் பிறந்தார், இங்கே இருந்தார், சர்டிஃபிகேட் கோர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இவன் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலின் நோக்கம் தர்மம், சனாதன தர்மம், அந்தந்த சம்பிரதாய தர்மம், இவற்றுக்காகத்தான் கோயில், பொதுமக்களுக்காக கோயில் இல்லை. அது அங்கேயும் வரும். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமா. பொதுமக்கள் என்ற வார்த்தையே தவறு. இந்து பொதுமக்கள்னு சொல்லுங்க, வைணவ பொதுமக்கள்னு சொல்லுங்க, சைவ பொதுமக்கள்னு சொல்லுங்க. பப்ளிக் பிளேஸ்னால் இது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் மாதிரி நினைக்கிறாங்க. அந்த கான்செப்டே தப்பு. Each temple is an institution on its own. இதை வந்து பிரிவி கவுன்சிலில் இங்கிலாந்தில் அந்த நீதிபதிகள் புரிந்து கொண்டார்கள், இங்கே புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள்.